Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்பவே அருமையான ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்பெஷல் மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காம Arshi's tasty Kitchen-க்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாம் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு மட்டன் வச்சு தான் அந்த சுக்கா ரெசிபி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மட்டனை வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா க்ளீன் பண்ண அரை கிலோ அளவுக்கு மட்டனை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். மட்டன் சேர்க்கும் போது எலும்பு, சதை பகுதி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சுக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி இந்த மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மட்டன் வேக வைக்கும் போதே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துப்போம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி ஃப்ளேம் ஆன் பண்ணி இந்த மட்டனை ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்கிடலாம். வதக்கும் போது பார்த்திங்கன்னா மட்டன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து இந்த மட்டனை வேக வச்சு எடுத்துடலாம். நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இனி குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். நாம் வாங்குகிற கறியை பொறுத்து இந்த மட்டன் வேகிற டைமும் வித்தியாசப்படும். ஒரு சில மட்டன் சீக்கிரமாக வெந்துடும், ஒரு சில மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். வேகலைன்னா ஒன்று ரெண்டு விசில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் வேகிற டைம்லேயே நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். இந்த மட்டன் சுக்காக்கு டேஸ்ட்டே இந்த மசாலா தாங்க. ஒரு பிளேட்டில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துப்போம். ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, ஒரு அஞ்சு போல் முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு அல்லது மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நல்ல விளைஞ்ச தேங்காயிலிருந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்க தேங்காவை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக அந்த தேங்காய் ஆட் பண்ணுறதுனால இந்த மட்டன் சுக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிப்போம். நாம் எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் சேர்த்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்காததுனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவையும் இதோட சேர்த்து ஒன்றாவே வறுத்துடலாம். அரை கிலோ மட்டனுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் தேவைப்படும். நாம் மட்டன் வேக வைக்கும் போதே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருந்தோம். நல்ல மிளகாவுமே ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா காரம் கரெக்டாக தான் இருக்கும். இந்த மசாலா வறுக்கும் போதே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து வறுத்துக்கோங்க. என் கையில் பொடி பண்ண ஜீரகம் தான் இருக்குது, அதனால் லாஸ்ட்டாக சேர்க்கலான்னா வறுக்கும் போது எதுவும் சேர்க்கலை. மிதமான தீயில வச்சு நம்ம சேர்த்துருக்க மசாலா தேங்காய்லாம் லைட்டாக செவந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஆனால் மசாலா எதுவுமே கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. மசாலா கரிஞ்சதுன்னா சுக்காக்கு ஒரு கசப்பு தன்மை வந்துடும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், மசாலாலாம் லைட்டாக செவந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. சூடு ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துடலாம். வேக வச்ச மட்டனுமே பாருங்கள் நல்லா பக்குவமாக வெந்து வந்துருச்சு. ஒரு பீஸ் எடுத்து கையால் நசுக்கி பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அரை கிலோ மட்டன் சுக்கா பண்ணுறதுக்கு ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சுக்கா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக ஒரு கடாயை ஹீட் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க, அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துப்போம். இது கூட வாசனைக்காக ரம்பா இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்ல வாசனை வர அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இனி நம்ம நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் இதோட சேர்த்துப்போம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணுங்க, அப்போ தான் சுக்கா நல்ல டேஸ்ட்டாக வரும். பொதுவாக நான்வெஜ் சமைக்கும் போது பெரிய வெங்காயத்தை கம்மி பண்ணிவிட்டு சின்ன வெங்காயமே அதிகமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதே இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். அப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரும். உப்பு கம்மியான அளவு தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் போதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக செவந்து வந்தாலே போதும். ஏன்னா மட்டன் கூட சேர்த்து மறுபடியும் நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இனி இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். சேர்த்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளியோட அளவு பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்காக்கு ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துப்போம். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் பாதி தக்காளி சேர்த்தாலே போதும். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இதை நல்லா வதக்கிக்கலாம்.
நம்மளோட சேனலில் ஏற்கனவே மட்டன் சிக்கன் ரெசிபிஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொடிச்சு வச்சிருக்க ஃப்ரெஷ்ஷான மசாலாவை இதில் சேர்த்துடலாம். வறுத்த மசாலாவை இந்த மாதிரி பொடிச்சு சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட்டை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நாம் மசாலா வறுக்கும் போது அதோட ஜீரகம் சேர்க்கல, அதனால் இந்த டைமில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே மட்டன் வாங்கும்போது ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி வெரைட்டியாக சுக்காலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதை விடைக்கும் அயன் கடாய் இருந்துச்சுன்னு அதில் செஞ்சு பாருங்கள், இதை விடைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். மசாலா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கியாச்சு. இனி நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்க மட்டனை இதோட சேர்த்துடலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியையுமே ஒன்றா இதில் சேர்த்துக்கோங்க. மசாலா பொடிச்ச மிக்சர் ஜார்லேயுமே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இப்போ இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா குக் ஆகட்டும். இதுக்கிடையிலே அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா மட்டன் வேக வச்ச தண்ணி தான் நம்ம சேர்த்துருக்கோம், எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்கல, அதனால் சீக்கிரமாக அடியில் பிடிச்சிடும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மசாலாவோட சேர்த்து இந்த மட்டன் நல்லா குக் ஆகிடுச்சு. தண்ணியுமே ஓரளவு நல்லா வற்றி வந்துடுச்சு. இன்னுமே நல்லா ட்ரை ஆகணும். அதனால் இனி மூடி போட்டு மூடி வைக்காமல் ஓப்பன்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்படியே ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக தேவைப்பட்டாச்சுன்னா இதில் கொஞ்சமாக மிளகுத்தூளோட காரம் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகளை சேர்த்துப்போம். மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்ல ஃப்ரெஷ்ஷான மசாலாலாம் சேர்த்து அரைச்சதுனால கம கம நல்ல வாசனையோடு நம்ம மட்டன் சுக்கா ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. இனி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் சுக்கா பார்த்தீங்கன்னா பரோட்டா, சப்பாத்தி, நான், தோசை, இட்லி, அதுக்கப்புறமா பிரியாணி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடையும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் மட்டன் சுக்கா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நான்வெஜ் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.